சரிம்மா, பார்த்து பத்திரமா நியூ இயர் கொண்டாடுங்க.
சரி. ஆனா நீ பப்புக்கு போறதானே?
டெஃபினட்டா. அப்புறம் எல்லாம் ஒன்று மண்ணா சேர்ந்து ஒரு நல்ல இடத்துல ஆரம்பிச்சா அடுத்த வருஷம் அமோகமா அமையும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த வருஷமா நீ போகவே மாட்டேன். நான் போகவும் விட மாட்டேன். இந்துகிட்ட சொல்லி என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவனுக்கு பப்பெல்லாம் கேக்குது அப்படின்றவ.
அம்மா, நீயும் அவளும் சேர்ந்து வீட்டில் இருங்க, நான் அப்படியே பசங்க கூட போய் பார்த்துட்டு.
குடும்பஸ்தன். நாங்க வீட்டுல இருக்கிறது, நீ பப்புல போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறது விட்டுருவோமா? நானெல்லாம் அவளை தூண்டி விட்டுருவேன்ல, போகக்கூடாது.
யாரை தூண்டி விடுவ?
உன் பொண்டாட்டி இருக்கா?
டேய், வேற யாரும் வேணாம்னு நினைக்கிறேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீயும் அவளும் சேர்ந்து வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வருவேன்.
நானும் போய் பார்த்துட்டு வரோம்.
அதெல்லாம்
நீ வரியா? ஓகே, பார்த்து தீபக்கும் வரானா? பசங்களாம்
நான் இல்லை ப்ரோ, என்னையே இழுக்கிறேன்.
வேறு பசங்களாம் நாங்கள் வருவோம், நீங்களாம் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க பார்த்து பத்திரமா. ஓகே.
அப்ப நீங்க மட்டும் நியூ இயர் அன்னைக்கு ரோடு சுத்த போவீங்க, பப்புக்கு போவீங்க, நாங்க வீட்லயே இருப்போமா?
ஓஹோ, அதுக்காக என்னை போகக்கூடாம பண்றதுக்காக நீ அவளை தூண்டி விட்டு அவ ரெண்டு இந்த லெஃப்ட்ல ரெண்டு ஏத்து ரைட்ல ரெண்டு ஏத்துவா, நீ உனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இப்படி உட்காந்துக்குவ.
ஆமா, நீ வந்து எங்களையும் கூட்டிட்டு போய் 12 மணி வரைக்கும் சுத்திட்டு ஹாப்பி நியூ இயர்லாம் வெளியில சொல்லிட்டு அப்புறம் ஏதாச்சும் ஐஸ்கிரீமு இந்த மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்து விட்டுட்டு அப்புறம் போ பப்புக்கு.
அப்புறம்
சரிடா, இந்த வருஷத்தோட நம்ம வந்து நியூ இயரை சிறப்பாக கொண்டாடி முடிச்சிடுறோம்.
போனா போதும் போ.
ஏன்னா அடுத்த வருஷம் வந்து என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரிம்மா, நான் இந்த வருஷம் போய் கொண்டாடிட்டு வந்துடுறேன். அடுத்த வருஷம் நான் கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
சரி, ஓகே. ஓகே, ஃபேமிலியில இதாயிடுவேன். என்ன
அது எனக்கு தெரியுது, அதனால இந்த வருஷமே போய் கொண்டாடிக்கிறேன் சந்தோஷமா.
ஜாலியா என்ஜாய் பண்ணி ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டேன்.
இல்ல இல்ல, சி அந்த பழக்கம்லாம் இல்லை எனக்கு. Thank,
நல்லா ஜாலியா இந்த வருஷம் தான்.
அவ்வளோதான் தெரியும்.
அடுத்த வருஷம் அவ்வளவுதான்.
Thank you, happy new year,
சரி, bye.
bye bye. Welcome to another episode of Very good. So இன்னைக்கு என்ன எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா, எங்க கிளம்பியிருக்கோம்?
நீங்க தான் எங்க கூட்டு போறேன் நீங்க.
ஓ, நான் கூட்டிட்டு போறேன் நானா? புரியுதா இப்ப புரியுதா?
கோயிலுக்கு சாமி தரிசனம் அப்படின்னு
அதுக்கு கோயிலுக்கு சாமி தரிசனமா? அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தன் வந்துட்டு இருக்கான். என்னது, கொம்ப இறங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கொம்ப இறங்கிடுவோம்.
ஸோ எல்லாரும் வந்து கருப்பு கலர் உடையோட வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு தரிசனத்துக்காக கிளம்பியிருக்கோம். இன்னைக்கு வந்து December 31 மணி 9 மணி ஆகுது. இதுதான் என்னோட கடைசி நியூ இயர் செலிப்ரேஷன்.
ஏன்
காலாவதி ஆக மாட்டேன்டா, ஏன்டா இப்படிலாம் பேசுறீங்க?
கரெக்டா பேசுறாரு.
ஸோ யார் யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஹாய் கவின். ஸோ இந்த வருஷம் தான் வந்து என்னோட last new year celebration with boys. அடுத்த வருஷம் எல்லாம் ஃபேமிலி ஆயிரும். கண்டிப்பா கிடையாது, வாய்ப்பே இல்ல.
Family bro.
ஆமா ப்ரோ.
என்ன ப்ரோ நீங்க ஆல்ரெடி ஃபேமிலியா?
ஸோ ஜனவரியில வந்து உங்க ஒய்ஃப் வந்துருவாங்க, பிப்ரவரியில உங்க ஒய்ஃப் வந்துருவாங்க. மா இவனுக்கு என்னடா சொல்றது, உனக்கு ஒய்ஃபே வர மாட்டாங்க. கவின் ஆல்ரெடி ஒய்ஃப் இங்க தான் இருக்காங்க.
குழந்தை ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கு.
ஆமா. சோ அதனால வந்து 2024ஓட வந்து பேச்சுலர் செலிப்ரேஷன் முடிஞ்சிரும். ஒரே நிமிஷம்.
வந்துட்டான்டா, கொம்பு இறங்கிட்டான்டா.
அந்த கொம்பை இறங்கிட்டான்னு சொன்னோம்ல, அது யாருன்னு காமிக்கிறோம். ஹாய் மிஸ்டர் டி, குடிங்க.
ஹலோ.
ஜிம்பாய் மாதிரி இருக்காரு.
ஏதோ இன்டர்வியூன்னு கூப்பிட்டீங்க, அதான் வந்தேன்.
ஆஹா, ஓகே.
இந்த பஞ்சதந்திரத்துல இன்டர்வியூன்னு சொன்னீங்க, போதை போட்டு ஒழுகிட்டீங்களாடா?
இல்ல. அப்புறம் டி எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏதோ கூப்பிட்டீங்களே, எங்கேயோ போலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு.
எதுனே தெரியாதா?
எதுக்குன்னே தெரியாது. அதான் பாருங்க, நீங்க எல்லாம் என்னென்னமோ போட்டிருக்கீங்க, நான் சட்டை போட்டு வந்திருக்கேன். சுவாமி தரிசனம் எல்லாம் கல்யாணத்தோட முடிஞ்சிருச்சு மாப்ள.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பூஜைன்னு ஒண்ணு இருக்கு, அது எப்படி பண்ணணும் யாரா சொல்லி கொடுத்தா?
இதுக்கெல்லாம் நான் போட்டது அப்படிங்கிறாரா?
அதேதான். சோ அந்த விதையை இந்த வருஷமும் கண்டினியூ பண்றதுக்காக வந்திருக்கான். ஏன் பதறுதா?
ஆமாய்யா.
So welcome to the new year celebration mister D.
அவன் மூஞ்சில பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க.
ஏய் இல்லடா,
அந்த மாதிரியான புகைகளை போட வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சோ எப்படி இந்த நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு வரணும்னு தோணுச்சு? எப்படி பர்மிஷன் கேட்டு வந்தீங்க?
எல்லாரும் ஆத்துக்காரிகிட்ட போய் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
இல்ல ப்ரோ, 2023 நம்ம எல்லாம் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணணும்னு அவங்களுக்கே தெரியும்.
ஆமா.
ஸோ 2024 தூரமா நின்று வெடியை பார்க்க போய் நல்லா இருந்துச்சு, எனக்கு நல்லா இருந்துச்சு. என் ஒய்ஃப் என் கூட இருந்தா.
ஓகே, சொல்லணும்ல, சொல்லணும்.
ஆனா
ஏன்னா அப்ப 2025 அங்கதானே போயிருக்கு
தம்பி. 2023 உங்க கூட இருந்தனால தான் எனக்கு அந்த மாதிரி ஒரு பொக்கிஷம் கிடைச்சிச்சு. சும்மா என் பொண்டாட்டி.
யாரு? திவ்யா. ஓ புரியுதா, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்த டைம்ல
இப்போ வந்தா இன்னொன்னு கிடைக்குங்களா?
கரெக்ட்.
அபே சாலா, நீ பார் ஜாவ்.
சோ இந்த வருஷம் வந்து அதுக்காக என்னன்னு கேட்டுட்டு வந்த?
என்னன்னு கேட்டு வந்த, இந்த மாதிரி அவ வந்து சபதம் சத்தியம் வாங்கிட்டு தான் என்னை விட்டுருக்கா.
என்னன்ட்டு?
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Very good.
சரி, அது நியூ இயராவே இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு வந்துட்டேன்.
அப்படின்ட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்ட தானே?
ஆமா.
So yes
S,
இன்னும் கொஞ்ச நாள்ல நானும் அந்த இதுல ஜாயின் ஆயிருவேன். அதுக்கப்புறம்
அப்புறம் குடும்ப பூஜையில ஈடுபடுவோம்.
அது வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்பு இருக்கு.
கோவிந்தா கோவிந்தா தான்.
நம்ம எப்படி பண்ணுவோம், கேர்ள்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க வீட்டுல நல்லா பூஜையில இருக்கட்டும், நம்ம எல்லாம் சேர்ந்து
சாம்பிராணி போட விட்டு
வெளியில போய்
வெளியே பூஜை பண்ணுவோம்.
எதுக்கு வெளியே எங்கதான் இருக்குல்ல ரூம் ரெண்டுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.
அதேதான், அந்த மாதிரி இறங்கிருவோம்.
ஓகே.
என்ன மாதிரி போடுறவங்க என் வண்டி, அவன மாதிரி போடுறவங்க அவன் வண்டி.
இப்படி போட்டா
இப்படி போட்டா 2 3.
ஏய் கேவலமா பண்ணாதடா.
இதுவா அதுவா அது.
1 2 3.
பிரபாவோட சேர்த்து நான்
ஏய் இவர் ஃப்ராடுங்க. ஏய் ஒரு ஃப்ராடுங்க.
ஏய் கல்லாட்டாடா எல்லாம் ரெக்கார்ட் பண்றாரு அந்த இது.
இவங்க எல்லாரும் வெளில போட்டவங்க.
1 2 3 4 5. இல்ல அஞ்சு அஞ்சா போடுவோம் வாங்க.
டேய்
அப்ப
என்ன கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கானுங்க.
மிஸ்டர் பிரதீப்போட கார் இன்னும் வரல. இங்க தான் இன்னைக்கு நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன்.
தூக்கி காட்டு, வி காட்டு, we
என்ன காட்டணும்? hotel வியா?
Hotel we.
So business பேல இருக்க ஒரு பப் தான் நாங்கள் புக்
ஐயோ
எங்கடா
பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து 2023ல நாங்கள் இதே மாதிரி
ஏய் நம்மள தான்டா காட்டிட்டு இருக்காரு. எங்கடா கை விடுற?
அவர் காட்டணும். ஒரே நிமிஷம் இருந்தா
வேற ஒன்றும் இல்லைங்க, பேண்ட்டுக்குள்ள கை விட்டு அசின் விஜய் சீன் பண்ணிட்டு இருக்கானுங்க.
இல்லைங்க, பின்னாடி ஏதோ ஒட்டி ஒட்டி வச்சுட்டு வந்திருக்காங்க.
ஏதோ ஏதோ ஒட்டிருச்சு, அதை தொடச்சிட்டு இருந்தான்.
அது இல்லைங்க.
நீ என்னத்தையோ பண்ற, எனக்கு தெரியும் நீ என்ன பண்ணுவேன்ட்டு.
கவினா இங்க பேர் அந்த செக்யூரிட்டிக்காரங்க ஜிகு ஜிகுன்னு போட்டிருக்காங்க, அதை கழட்டி நான் நீயும் போட்டுப்போம், கரெக்டா இருக்கும்.
நல்லா இருக்கு.
என்ன பார்க்கிங் வழி காமிச்சிட்டு இருக்கேன்.
செக்யூரிட்டியா மாதிரி இல்லைங்கிறீங்களா?
ஏய்
ஸோ 2023 நான் 2023 கிளிப்ஸ் இதில் ஆட் பண்ணிட்டேன் இந்த vlogல.
அது வேணாம், ஏன்னா அந்த கிளிப்ல நானே கிளிப்பாயே தான் இருப்பேன்.
ஸோ 2023 வந்து எங்களோட ஒன் ஆஃப் the best இயர்னு சொல்லுவோம். Because அந்த இயர் வந்து வேற லெவல்ல போச்சு அந்த வருஷம் ஃபுல்லா.
வேற லெவல்ல இருந்துச்சு அந்த.
ஏன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து பப்ல தான் ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாரும் வந்து அவங்க அவங்களோட கண்ட்ரோலை தாண்டி
இது குடும்பங்கள் கொண்டாடும் சேனல்.
சேனலா எதுவுமே சொல்லலையே.
கண்டதை சொல்லி
அந்த பப்ல அவ்வளோ வைபா இருந்தது, சூப்பரா இருந்ததுன்னு சொல்ல வந்தேன்.
பல குழந்தைகள் பார்த்துட்டு இருக்கு கார்த்தி மாமா மாதிரி ஆகுறேன்னு. இப்படி இப்படி வி ஹோட்டல்ல வந்து விடிய காத்தால் நிக்கிறீங்களாடான்னு கேட்டுருவாங்க.
கார்த்தி மாமா மாதிரி இப்ப நம்ம தப்பா எதுவும் பண்ணலையே. வி ஹோட்டல்ல வந்து
கார்த்தி மாமாவை பார்த்து ஆனது நான் போதா.
ஆமாங்க, ஓ மச்சான் இவ்வளவு பெருசா வளர்ந்த இவனே கெட்டு போறப்ப தப்பு இல்ல.
அவனுங்க என்ன தப்பா போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கானுங்க, வேற ஒன்றும் இல்லை, நான் நல்லவன் தான்
என்னென்ன பேசுறாங்க பாரு. இவரு ரொம்ப நல்லவர், அப்பதான் நாங்களும் நல்லவனா இருப்போம். ஆமா,
தெரிஞ்சா சரி, எல்லாம் ஒரே குட்டையில விழுந்த மாட்டேங்க. ஸோ 2024 வந்து நாங்கள் எல்லாரும் ஒரு ரோட்ல நின்று ஒரு லாங் ஷாட்ல நியூ இயர் செலிப்ரேட் பண்ணோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காட்டடி விழுந்துச்சு, எனக்கு நல்லா தான் போச்சு.
23ல ஷார்ட் ஷாட்டு, 24ல லாங் ஷாட்டு.
எனக்கு நல்லா தான் போச்சு.
23ல ஏதோ ஷார்ட் ஷார்ட்ன்றான் கவின்னு.
ஒரு
நீ தான் சொல்ல மாட்டிக்கிட்டடா கவினா.
ஸோ 23ல ஷார்ட் ஷார்ட்டான், 24ல லாங் ஷாட்ல பார்த்தனால அவனுக்கு சரியா இல்லையா.
லாங் ஷாட்டா?
இந்த வருஷம் என்ன ஆனாலும் பப்புக்கு தான் போகணும்னு சொல்லி என்னை புக் பண்ண வச்சு வந்திருக்கோம் இல்லையா?
என்னடா பிரச்சனை உனக்கு?
யாரு யாரா அவன் சொன்னது?
குரூப்ல ப்ரூஃப் இருக்கு. அப்படி கேள்றா.
யாருக்கும் அது
சொன்னது வேற யாரும் இல்லைங்க,
நான் இல்ல. இங்க பாரு, நான் இல்ல, நான் எப்பயா சொன்னேன்?
நம்பர் 1 இவன்.
நாங்க பாரு குஃபு.
ஏய் வாடா.
ஏ குஃபு எங்க வாடா, உள்ள வாடா, கேட்டுக்குள்ள வாடா
ரெண்டாவது இவன் என்ன தெரியுமா சொல்லலாம், எப்படியாவது என்ன பப்பு கூட்டிட்டு போயிருங்க இந்த வாட்டி நான்
நான் அப்படி சொல்லிருப்பேனா? உனக்காக தான் நான் பேசினேன், உனக்காக இவனுக்காக நான்.
சொல்லிருப்பான். இல்லைன்னா இருந்தாலும் என்னைய கோத்து விட்டுருவாரா, நான் யாரையே கோத்து விடணும்டா.
இவனுக்காகவும் இவனுக்காகவும் பிளஸ் மோத்திக்காக.
சரி நீ வண்டி ஓட்டுறதுக்காக வந்திருக்கிற அதானே?
கண்டிப்பா
உன் மாமா ஏதாவது உள்ள வந்தாருன்னு வையே, தற்கொலை பண்ணிப்பேன்டா.
ஓகே
இல்ல இல்ல வண்டி நான் உங்களெல்லாம் பத்திரமா பார்த்து கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
ஒரு
நம்ம கேங் அங்கே நின்று இருக்கானுங்க.
தாண்டிப்படா.
என்னது இந்த மாதிரி பிரம்மாண்டமான இடம் நம்ம வந்ததுல தான்.
கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்குமா?
பரவாயில்ல, கரெக்டான இடம் தான்.
ப்ரோ ஏன் ப்ரோ க்ளோஸ் அப்லாம் காட்டுறாங்க?
என்ன எல்லாரும் எல்லாரும் பேன் பாக்குறானுங்களா?
எங்க போகணும் ப்ரோ? எங்கிட்டு போகணும்?
எனக்கும் தெரியலையே, அவர்கிட்ட கேளு. தோ என்ட்ரன்ஸ் டு பார்ஸ்.
ரெஸ்டாரண்ட்ஸ்.
ஓ, ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தியா? மோத்திம்மா இங்க பாரு, இவ்வளவு குஷியை நான் இவன் மூஞ்சில பார்த்ததே இல்லடா.
இந்த மாதிரி பண்ணாத ப்ரோ.
வருத்தமா இருக்கியா?
வேகமான
நான் ஒரு மாப்பிள்ளைய காமி,
மாப்பிள்ள கண்ட பொம்பளை என்ன கையை கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் எடுத்துட்டேன்.
இங்கே கட்டு.
ஏய் ஏய் ஏய்.
அவளையும் காட்டு.
சோ இவர் தான் வந்து ஆர்கனைசர். ஹாய். அந்த பொண்ணுக்கு கை கொடுக்க போறான் பாரு, அந்த பொண்ணுக்கு கை கொடுக்க போறான் பாரு. தெரியும், மட்டன் குஸ்கா தெரியும் தெரியும் தெரியும். என் தங்கச்சி புருஷனை உன்ட்ட ஒப்படைச்சிருக்கேன்.
நான் பாத்துக்கிறேன். ஆனா என்ன யார் பாத்துப்பா?
அதான் இவன் இருக்கான்ல,
அவனை யார் பாத்துப்பா சொல்லு.
உன்னை யாரு பாத்துப்பா?
மச்சான் கூட பிறக்கணும்னு வேண்டிட்டு இருக்கேன். ஏன் மச்சான்?